ஒரு பெரிய நீண்ட ஒரு மரபு வழிச்சாலையில் நான் கொஞ்சம் தூரம் நடந்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியாது. ஒரு மிகப்பெரிய பயணம் அது. ஒரு அரங்கை பார்க்கும் போதும் ஒரு ஒரு இடத்துல இந்த இடத்துல அவர் இருந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு ஒரு நினைப்பு வரும். அப்படி ஒரு காலகட்டத்தை கடந்து தான் இன்னைக்கு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கோம். அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் அப்படியான நோய்கள் வராமல் இருக்குமா அப்படின்னா, ஒரு கோவிட் இல்லாத காலங்களில் தொடர்ந்து அச்சுறுத்தலாக இருக்குது அந்த அஞ்சு நோய் தான். அப்போ ஒரு பக்கம் புதிய தொற்றுக்கள் வரக்கூடாது, இன்னொரு பக்கம் இது மாதிரி தொற்றாத வாழ்வியல் நோயின் பிடிக்குள் சிக்கக்கூடாதுல. சித்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களை தமிழ் சமூகத்தில் தமிழர் தமிழ் மருத்துவமாக பகிரப்பட்ட பல விஷயங்கள் வந்து இன்னும் வந்து காலையில் குடித்தது அதிகம் அதிகம் குடித்த பானங்கள்னு எடுத்து பார்த்தா ரெண்டு விஷயம் தான் இருந்திருக்கு. ஒன்று நீராகாரம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம மருத நிலம், இந்த நிலத்தில் அதிகம் அரிசி விளைஞ்ச இடம். ஸோ இந்த பகுதியில் கா மருத்துவக் கல்லூரியில் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நவீன மருத்துவக் கல்லூரியாக இருக்கட்டும், அது தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Process மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய தேசிய நிறுவனம் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும்
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இங்கே நிறைய பிள்ளைங்க இங்கே உட்காந்துருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இப்போவும் கூட செல்ஃபோனை விட்டுறக்கூடாதுன்னு அதுக்குள்ளே ஏதோ முக்கியமான செய்திகளை படித்து கொண்டு பல பிள்ளைங்க இருக்கீங்க. இப்படி இதே பருவத்தில், இதே பள்ளி பருவத்தில் இங்கே அப்போது இருந்த ஓரிரு வ உ சி மைதானம், அப்புறம் இங்கே மாவட்ட அறிவியல் நூலகம், அப்புறம் எனக்கு ரொம்ப பிடித்த மாவட்ட நூலகம். அன்னைக்கு வந்து அந்த இன்றைக்கி இருக்கிற பெரிய பில்டிங் கூட கிடையாது. அந்த மாவட்ட நூலகத்தில் இருக்கக்கூடிய வாரந்தோறும் அப்போது இருந்த அவர் பேரெல்லாம் எனக்கு தெரியாது, அன்னைக்கு இருந்த நூலகர் நடத்திய ஒரு சின்ன அரங்கில வாசகர் வட்டம், இதில் எல்லாம் இருந்து பல்வேறு பொருணை நதி சார்ந்த எழுத்து ஆளுமைகளும் அன்றைக்கு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருந்த தமிழாசிரியர்களினுடைய வார்த்தைகளை கேட்டுத்தான் அதுதான் என்னை இங்கு வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. அந்த வகையில் முதலில் என்னுடைய தமிழாசிரியர் மறைந்த மீசை கிரகோரி முதலிட்ட அத்தனை ஆசிரியர்களுக்கும் தமிழன்னைக்கும் நன்றி கூறி உங்களோடு சில மணித்துளிகள் பேசணும்னு நினைக்கிறேன். என்ன தலைப்பில் பேசலாம் அப்படின்னு நாறும்பூநாதன் சார் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. கேட்டப்ப எனக்கு தோண என்ன, நான் பேசிக்கொண்டிருக்கிற விஷயம் வந்து ஒரு உணவு சார்ந்து நான் படித்தவற்றை, நான் பேசிய பல்வேறு அறிஞர்கள் சொன்னவற்றை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அடுத்து படித்தவற்றை வாசித்தவற்றை தொடர்ந்து கொஞ்சம் எழுதி கொண்டிருக்கிறேன். ஒரு பெரிய எழுத்து ஆளுமைகள்லாம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல, ஒரு இலக்கிய ஆளுமைகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சில விஷயங்களை பகிர்ந்ததின் பேரில் தான் நான் இந்த இடத்திற்கு நகர்ந்திருக்க முடியுது. அந்த விஷயங்களில் சில விஷயத்தை தொகுத்து உங்களிடம் சொல்லலாம், ஒரு சில மணித்துளிகள் உங்களிடம் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தலைப்பு என்றவுடன் எனக்கு என்ன பேசலாம்? நான் அடிப்படையில் ஒரு சித்த மருத்துவன். இங்கிருந்து நூறு அடி தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவ சித்த மருத்துவ கல்லூரியிலும், இங்கிருந்து ஓரிரு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய புனித சவேரியார் பள்ளியிலும் தான் படித்து, இந்த இடத்துல இருந்து படித்து முடித்த மூணாவது நாளில் கிளம்பி சென்னைக்கு போன வேணாம். ஸோ இங்கே கற்றுக்கொண்டது தான் இன்றைக்கு வரைக்கும் எனக்கு வந்து என்னை நகர்த்தி கொண்டிருக்கிறது. வந்து இந்த மண்ணும் இந்த தாமிரபரணி தண்ணியும் கொடுத்த விஷயம்தான் இன்றைக்கு வரைக்கும் என்னை நகர்த்தி கொண்டே இருக்கிறது. எந்த இடத்துக்கு போனாலும் எந்த இடத்துல சொன்னாலும் அதை ஒட்டியே சிந்தனை ஓடிக்கொண்டிருப்பதற்கு காரணம் அன்றைக்கு இந்த நிலம், இங்கிருந்த மனிதர்கள், இங்கிருந்த ஆசிரியர்கள் தொடர்ந்து தொடர்ந்து சுட்டி காட்டிய விஷயங்கள். அப்படி யோசித்த போது எதை பற்றி பேசலாம் அப்படின்னப்ப, நான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த சித்த மருத்துவம் எப்படி வந்தது, என்ன விஷயத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறதுன்னு பார்க்கும்போது ஒரு தலைப்பு தோன்றியது. அந்த தலைப்பை தான் சொன்னேன், மரபு வழிச்சாலை. இது ஒரு பெரிய பயணம். இதில் வந்து முடிஞ்சும் போகலை, எங்கே துவங்கணும்னு தெரியாது. ஆனால் இது ஒரு பெரிய நீண்ட ஒரு மரபு வழிச்சாலையில் நான் கொஞ்சம் தூரம் நடந்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியாது. ஒரு மிகப்பெரிய பயணம் அது. அண்ட் துவங்கிய இடமும் வந்து நமக்கு பெரிய, இன்னும் ஆய்ந்து கொண்டே இருக்கிறார்கள், எங்கிருந்து துவங்கியது என்று தெரியல. ஆனால் இந்த மரபு வழியில் எத்தனை விஷயங்கள் இந்த மனித குலத்திற்கு, குறிப்பாக இந்த நிலத்திற்கு எத்தனை விஷயங்களை அது கொடுத்துருக்கு, எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விசாலமான அறிவை கொண்டு இந்த மரபு வழி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. தொடர்ந்து இந்த சமூகம் இப்பொழுது எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய சவால்கள், அதுவும் குறிப்பாக நலச்சவால்களுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நிறைய குழந்தைகள் இருக்கீங்க. இந்த குழந்தைகளை ஒட்டி தான் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாவட்ட ஆட்சி தலைமையும் சரி, இதை நிர்வ முதலில் கனாவாக கண்ட ஒரு அரசினுடைய நூலகத்துறையும் பள்ளி கல்வித்துறை எல்லாம் என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, ஒரு இலக்கிய உலகம் எத்தனை விஷயங்களை பகிர்ந்திருக்கிறது, அது இளம் சிறார்களுக்கு மாணவர்களுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதுதான் இந்த மொத்த நிகழ்வினுடைய அடிநாதம். அந்த வகையில் இந்த பெரிய இலக்கிய வட்டத்தில் சித்த மருத்துவம் சார்ந்து அல்லது ஒரு தமிழரினுடைய மருத்துவ சூழலியல் அறிவு சார்ந்து பகிரப்பட்ட கருத்துக்கள் இன்றைக்கு எத்தனை விஷயங்கள் அவசியமான ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் எல்லாம் இப்படி ஒன்றா உட்கார முடியுமா அப்படின்னு நினச்சிருந்தோம்னா அன்னைக்கு நம்மளால் இப்படி ஒரு சாத்தியமே கிடையாது. இன்றைக்கு ஒருத்தரும் முகவுரை இல்லாமல் இங்கே உட்கார்ந்துருக்கோம். ஓர் இருவரை தவிர மற்றவர்கள் வந்து முகவுரை இல்லாமல். ஒரு சமயம் ஒரு ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன ஒரு புரிதல் இருந்துச்சு அப்படின்னா, இனிமேல் முகவுரை இல்லாமல் ஆடை அணியாமல் வெளியே வர முடியாத மாதிரி முகவுரை இல்லாமல் வெளியே வர முடியாத ஒரு சூழல் வந்துருமோங்கிற ஒரு அச்சமான காலம் இருந்துச்சு ஒரு ஒன்று ஒன்றரை ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி.
இங்கே சில நேரத்தில் ஒரு சில காலியான இருக்கைகளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த இருக்கையில் ஒருவேளை அவர் இன்றைக்கு இருந்திருந்தால் அந்த இருக்கையில் இருந்திருப்பார், இந்த இருக்கையில் இருந்திருப்பார். அவர் இன்றைக்கு இல்லை, அவர் வயோதிகத்திலோ இல்லை என்றால் நோய்வாய்ப்பட்டோ மரணம் அடையலை, ஒரு நோய் எடுத்து போய்விட்டது அப்படின்னு ஒரு ஒரு கூட்டத்திலும் ஒரு ஒரு அரங்கை பார்க்கும் போதும் ஒரு ஒரு இடத்துல இந்த இடத்துல அவர் இருந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு ஒரு நினைப்பு வரும். அப்படி ஒரு காலகட்டத்தை கடந்து தான் இன்னைக்கு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கோம். அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் அப்படியான நோய்கள் வராமல் இருக்குமா அப்படின்னா ஒரு ஒரு கேள்வி. எல்லாரும் எல்லா இடத்துலையும் கரோனா போயிடுச்சா, இனிமேல் இந்த நோய் வராதா அப்படின்னு கேட்டால் திரும்ப திரும்ப மருத்துவ உலகம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போதைக்கு இல்லை, ஆனால் இது மாதிரி நோய்கள் வருவதற்கான சாத்தியங்கள் ஏராளமாக இருக்குது. கோவிட் தவிர எத்தனை வைரஸ்கள் வரலாம் அப்படின்னு ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. நிறைய மாணவர்கள் இருக்கீங்க, அறிவியல் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் வைரஸ்கள் பற்றி தெரியும். இந்த பூமியில் மனிதர்களை விட வைரஸ்கள் தான் அதிகம் உண்மையில் எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா. எத்தனை வைரஸ் நம்மை தாக்கலாம் அப்படின்னு, கொரோனா மாதிரி வைரஸ்கள் எத்தனை தாக்கலாம் அப்படின்னா ஒரு சின்ன கணக்கு சொல்கிறாங்க, ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் வைரஸ் இருக்கலாம் அப்படிங்கிறான். ஒன்றுக்கே என்ன பாடுபட்டோன்னு நமக்கு தெரியும். ஆனால் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் வைரஸ்கள் தாக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கிறோம். அப்போ நமக்கு அடிப்படையான இன்றைய தேடல் அப்படிங்கிறது ஒன்று, இது மாதிரியான புது புது வைரஸ்கள் வந்தாலும் நம் உடலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது எப்படி, அதை இந்த பிராயத்தில் இளம் பிராயத்திலிருந்தே நம்ம எப்படி நம்ம நம்மை வந்து ஒரு வலுவாக வைத்துக் கொள்வதற்கு எதை தேட வேண்டும், இது ஒன்று முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இன்றைக்கும் உலகம் முழுக்க இந்த தொற்று நோய்களை தவிர்த்து விட்டு பார்த்தோம்னா அதிக அளவில் நமக்கு அச்சுறுத்தி கொண்டிருப்பது ஒரு ஐந்து நோய்களைச் சேர்ந்த தொற்றாத வாழ்வியல் நோய் கூட்டங்கள் தான். ஆங்கிலத்தில் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் அப்படிம்பாங்க. சக்கரை நோய், இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு, நாள்பட்ட நுரையீரல் நோய்கள். இந்த அஞ்சு நோய்களை தான் கிட்டத்தட்ட எழுபது சதவீதமான மரணங்கள் நடந்து கொண்டே இருக்கு தினம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரம் மரணம் நடக்குன்னா எழுநூறு மரணம் இந்த அஞ்சு நோயில தான். கோவிட் காலத்தில் இல்லை, ஆனால் இன்னைக்கு கோவிட் இல்லாத காலங்களில் தொடர்ந்து அச்சுறுத்தலாக இருக்குது அந்த அஞ்சு நோய் தான். அப்போ ஒரு பக்கம் புதிய தொற்றுக்கள் வரக்கூடாது, இன்னொரு பக்கம் இது மாதிரி தொற்றாத வாழ்வியல் நோயின் பிடிக்குள் சிக்கக்கூடாது. அதற்கு இந்த தமிழும் இந்த நிலமும் இந்த நிலத்தினுடைய மக்களும் அனுபவமாக சொன்ன விஷயங்கள் எத்தனை இந்த மரபில் கொட்டி கிடந்திருக்கிறது. அதை நாம் கொஞ்சம் அறிவியல் கண்களோடு பார்த்து எவற்றையெல்லாம் மீட்டெடுத்து வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கடந்த பதினாறு பதினேழு வருஷமாக தொடர்ந்து பேசிக்கொண்டும் எழுதி கொண்டும் வருகிறேன். நண்பர்களே, நமக்கு வந்து இந்த நிலத்துக்கு இந்த த குறிப்பாக இந்த பொருணை இலக்கிய திருவிழாவை ஏன் தம் திருநெல்வேலியிலிருந்து துவங்கணும், ஏன் இந்த இலக்கிய திருவிழாவை பொருணையிலிருந்து துவங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தா, தமிழகத்தின் பல்வேறு உலகத்தினுடைய பல்வேறு பண்பாட்டு விழுமியங்கள் எல்லாமே இந்த நிலத்தில் இருந்து தோன்றியதற்கான சான்றுகள் ஏகப்பட்டது இருக்கு. இங்கே இருக்க பக்கத்தில் இருக்கிற பொதிகை மலையை பார்க்கும்போது நமக்கெல்லாம் தெரியும், ஒரு குற்றாலம், அகத்தியர் அருவி, அந்த நிலம் மலை வந்து மிக களிப்பான விஷயம் தான், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தெரியாத விஷயம் என்னன்னா, உலகத்தின் மிக தொன்மையான ஒரு பாறை கட்டு இருக்கக்கூடிய ஆர்கேவியன் ராக்ஸ் அப்படிம்பாங்க ஜியாலஜிக்கலாக, அந்த பாறை கட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து இந்த அகத்தியர் மலை தான். இவ்வளவு ஒரு தொன்மையான நிலத்தில் உலகத்தில் வேற எங்கேயும் கிடையாது. நீங்கள் ஆல்ப்ஸ் மலையோ, இல்லை என்றால் வந்து அமேசான் காடுகளில் இருக்கக்கூடிய மலையோ, இல்லை என்றால் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ப்ளூ மவுண்டன் மலையோ, இவ்வளவு தொன்மையான ஒரு ஆர்கேவியன் ராக்ஸ் கிடையாது. அப்படி ஒரு தொன்மையான மலை இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய செடி கொடிகளாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய மூலிகை வளமாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், எவ்வளவு நெடு மரபின் வழியாக எவ்வளவு நெடுங்காலமாக அது வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ அதிலிருந்து சொல்லப்பட்ட ஒரு வழி வழியாக நமக்கு சொல்லப்பட்ட பல்வேறு பழக்க வழக்கங்கள், நான் குறிப்பாக உணவு சார்ந்து சொல்லப்பட்ட விஷயங்கள், மருத்துவம் சார்ந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கும் நமக்கு இந்த சவாலாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு தொற்று நோய் கூட்டமாக இருக்கட்டும், தொற்றாத நோய் கூட்டமாக இருக்கட்டும், அதற்கு எந்த அளவுக்கு வழிவகுத்திருக்குன்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம தொடர்ந்து இன்னைக்கு காலையிலேருந்து காலையில் வந்து மூத்த எழுத்தாளர்கள் வந்து தமிழ்ச்செல்வன் ஐயா இருக்கட்டும், இல்லை கவிஞர் கலாப்பிரியா ஐயா இருக்கட்டும், இவங்க எல்லாம் தீன், நாவலாசிரியர் தீன் சொல்லக்கூடிய ஒரு ஒரு கருத்துக்களும் இலக்கியங்கள்ங்கிறது சிலாகிப்புக்காக மட்டும் இல்லை, அதில் சிலாகிப்பதற்கு பல விஷயங்கள் இருந்தாலும் சிலாகிப்பை தாண்டி அவை எத்தனை விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வந்து விடுது. திரும்ப திரும்ப மூன்று எழுத்தாளுமைகளும் நிறைய பெண் குழந்தைகள் இருக்காங்க, பெண்கள் எழுத வேண்டும், பெண்களுக்கான விஷயங்கள் என்ன வேணும்னு திரும்ப திரும்ப அவங்க ஒரு ஒருத்தரும் பேசும்போது சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த எழுத்துக்களும் அந்த இலக்கியத்தில் பகிரப்பட்ட நற்கருத்துக்கள் மட்டும்தான் நம் சமூகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல வழியில நகர்த்தி கொண்டே இருக்கும். அதுக்காகத்தான் இப்படியான விழாக்களை அரசு வந்து பள்ளி குழந்தைகளை மையப்படுத்தி நடத்திக்கிட்டு வருது. அந்த வகையில் சித்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களை தமிழ் சமூகத்தில் தமிழர் தமிழ் மருத்துவமாக பகிரப்பட்ட பல விஷயங்கள் வந்து இன்னும் தோண்டப்படாத நிறைய நல் கருத்துக்களை வச்சுக்கிட்டு உள்ள உட்கார்ந்துருக்கு. ஒரு சின்ன நம்மளுடைய ஆன இந்த இந்த கிடைக்கக்கூடிய இந்த மணித்துளிகளில் ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். காலகாலமாக இந்த தமிழ் மருத்துவத்தில் காலை பானமாக என்ன குடிக்கணும்? காலையில் வந்து நம்ம எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லாரும் வீட்டுக்கு போனால் அவங்க சின்ன பசங்க வந்து வீட்டில் போனால் ஒரு டம்ளர் பாலை குடி, இல்லை பாலில் வந்து காம்ப்ளானை கலந்து கொடுத்து நீ வந்தால் ஏழு அடிக்கு வளர்ந்துருவ அப்படின்னு உங்கள் அம்மா வந்து உள்ளே விட்டு கொடுக்குறாங்க. இன்றைக்கி விளம்பரங்களை பார்த்து இல்லை மருத்துவர்கள் சொன்னதை கேட்டு அவங்க எடுத்து கொடுக்குறாங்க. காலகாலமாக அப்படியா குடிச்சிட்டு இருந்தோம். நம்ம இலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்கள் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, தொடர்ந்து காலையில் குடித்தது அதிகம் அதிகம் குடித்த பானங்கள்னு எடுத்து பார்த்தா ரெண்டு விஷயம் தான் இருந்திருக்கு. ஒன்று நீராகாரம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம மருத நிலம், இந்த நிலத்தில் அதிகம் அரிசி விளைஞ்ச இடம். ஸோ இந்த பகுதியில் காலையில் குடித்த பானமாக நீராகாரம் இருந்திருக்கு. அந்த நீராகாரங்கிறது முந்தைய நாள் சமைச்ச அரிசியில் தண்ணி ஊற்றி வச்சு, நெல் அரிசி சோறில் தண்ணி ஊற்றி வச்சு மறுநாள் அதை கரைச்சி கொஞ்சம் மோர் விட்டு திரு ஒரு துளி உப்பு போட்டு தான் காலையில் குடித்திருக்கிறார்கள் நெடுங்காலம். அதை வந்து ரொம்ப இளக்காரமாக நாம் இடைக்காலத்தில் பார்த்தோம், இதெல்லாம் என்ன பண்ண போகுது, இந்த நீராகாரத்தில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் சமீபத்திய ஆய்வுகள் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில், சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நவீன மருத்துவக் கல்லூரியாக இருக்கட்டும், அது தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Process மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய தேசிய நிறுவனம் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் இந்த நீராகாரத்தை ஒன்றை வந்து ஆய்ந்து அறிந்து உலக அளவிலான இண்டெக்ஸ்டு ஜேர்னலில் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? வயிற்றில் இருக்கக்கூடிய குடலுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரே பானம் நீராகாரம் மட்டும்தான். இன்னைக்கு வந்து ஒரு irritable bowel syndrome, inflammatory bowel disease அப்படின்னு சாப்பிட்ட உடனே மோஷன் போகணும்னு வர்றது, இல்லைன்னா அடிக்கடி வயிற்று தொந்தரவு வரக்கூடிய பல நோய்களுக்கு குடலில் இருக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள் இல்லாததான் மெயின் காரணம்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.